ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
மேயர் நாகராஜன் தலைமையில தொடங்கியது. 4 நிமிடத்தில் இந்த கூட்டமானது நிறைவு பெற்றிருக்கிறது. ஒரே ஒரு கருப்பொருளை மையப்படுத்தி தான் இந்த கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக மதுரை மாநகராட்சியே 43 மாதங்களாக மேயராக பதவி வகித்த இந்திராணி பொன்வசந்த் தனது குடும்ப சூழல் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் கடிதம் அனுப்பி ஆணையாளருக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தை ஏற்பது தொடர்பாக தான் இந்த மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த மேயர் கூட்டம் தொடங்கியது. கூட்டம் தொடங்கிய உடனே துணை மேயர் நாகராஜன் தற்போது பொறுப்பு மேயராக அவர் அந்த கடிதத்தை, இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து சபைக்கு வைத்தார். அதிலே வந்து அவர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார் என அறிவிக்கப்பட்டது. இதனை அனைவரும் கைதட்டி அவர்கள் மேஜைகளை தட்டி அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த தீர்மானம் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக துணை மேயர் நாகராஜன் சபையிலே அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த கூட்டமானது நிறைவு பெற்றிருக்கிறது. நான் முன்னதாக கூறியது போல 4 நிமிடங்களில் ஒரே ஒரு கருப்பொருளை மையப்படுத்தி நடைபெற்ற கூட்டமானது நிறைவு பெற்றிருக்கிறது. அதுக்கு முன்னதாக கூட்டம் தொடக்கத்தில் அந்த 10:30 மணிக்கு தொடக்கத்தில் வந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த தொடர்ந்து வந்து இந்த சொத்து வரி முறைகேடு தொடர்பாக நாங்கள் நீதிமன்றம் வரைக்கு வழக்கு தொடுத்து அதன் உத்தரவின் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே மேயரை ராஜினாமா செய்ய நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அதற்கு கிடைத்த வெற்றிதான் என அவர்கள் அறிவித்தார்கள். இதற்கு திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததனால் இருவருக்கும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. ஒரு நிமிடம் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆனால் அதை தொடர்ந்து கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்றது. கூட்டத்தில் வந்து தற்போது கூட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. இதிலே வந்து முழுவதுமாக இவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. கவுன்சிலராக முன்னாள் இந்திராணி பொன்வசந்த் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. ஆனால் பிற அதிமுக, திமுக முன்னாள் மண்டல தலைவர்கள், தற்போதைய கவுன்சிலர்கள் எல்லாரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். 4 நிமிடத்தில் கூட்டம் நிறைவு பெற்றது. அனைவரும் கையொப்பமிட்டு தற்போது புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த மிக முக்கியமாக இவருடைய இந்த கருத்தை வெளியில் அந்த கூட்டத்தின் நிறைவு பகுதியிலே வந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவரான சோலைராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது நீண்ட நாட்களாக இது நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். 200 கோடி ரூபாய் அளவிற்கு வரி முறைகேடு நடைபெற்றிருக்கிறது, இதனை விசாரிக்க வேண்டும் என தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையிலே மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்திருந்தார்கள். இருந்த போதிலும் மேயர் ராஜினாமா செய்ய வேண்டும் என தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு உள்ளிட்டோர் தொடர்ந்து அதற்கு அழுத்தம் கொடுத்து வந்தார்கள், போராட்டம் நடத்தி வந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே மேயர் ராஜினாமா செய்திருப்பது அதிமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என தனது கருத்தை பதிவு செய்திருந்தார். தொடர்ந்து வந்து அதிமுகவை பொறுத்தளவிற்கு இந்த சொத்து வரி முறைகேடு விரிவாக விசாரணை நடத்த வேண்டும். அந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதிமுக இதுவரை காவல்துறை விசாரணைக்கு அழைத்த போதெல்லாம் நாங்கள் பங்கேற்று அவர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கியிருக்கிறோம். இனிமேலும் எப்போதும் அழைத்தாலும் உடனடியாக அவர்களுக்கு முன் ஆஜராகி வழக்கு குறித்த விவரங்களை தெரிவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை அது மட்டும் இல்லாமல் புதிய மேயரை உடனடியாக தேர்வு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே 5 மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்து 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அதற்கு பதிலாக மண்டல தலைவர்கள் நியமிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் புதிய மேயர் உடனடியாக நியமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த கூட்டத்திலேயே கூட புதிய மேயரை அறிவித்திருக்கலாம். ஆனால் ஏனென்று திமுக அறிவிக்கவில்லை. உடனடியாக அறிவிக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. இந்த கால சூழ்நிலையில் மதுரை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் தடைபடுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த காலியாக உள்ள மேயர் மற்றும் மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள் பதவிகளை உடனடியாக அதை அறிவிப்பு செய்து அதற்கான அந்த பொருத்திய நபர்களை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி பேசியிருக்கிறார். தொடர்ந்து பணிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தற்போது மாமன்ற கூட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. 4 நிமிடங்களில் முதல் ஒரு மாமன்ற கூட்டம் நிறைவு பெற்று முடிந்திருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் இந்த மாமன்ற கூட்டமானது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த அவசர மாமன்ற கூட்டத்தை பொறுத்த நடைபெறுவதையொட்டி ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். மாநகராட்சி வளாகம் முழுவதுமாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருந்தார்கள். தற்போது கூட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. மேயருடைய ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
காட்சிகளோடு முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். மாமன்றத்தின் சிறப்பு கூட்டம் இத்துடன் நிறைவு பெறுகிறது.